அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இட்லிக்கு மாவு உறுதியாக அரைக்கிறோங்க. 4.5 பங்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, 1.5 பங்கு பச்சரிசி போட்டு அது அந்த பெரிய பாக்ஸில் கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இந்த சின்ன பாக்ஸில் வந்து 3/4 டம்ளர் உளுந்து, 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டு இதுவும் கழுவிட்டு தான் ஊற வச்சுருக்கிறேன். இது ரெண்டையும் மூடியை போட்டு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருங்க. ஒரு 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் இருக்கலாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஊற வச்சுட்டு அந்த ஒரு பாக்ஸை மட்டும் வெளியில் எடுக்கணும். நம்ம அரைக்கிறப்ப 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து இதில் உளுந்தை மட்டும் மொதல் எடுங்க. எடுத்து வெளியில் வச்சுட்டு அப்புறம் மிக்ஸி ஜாரை கழுவிட்டு அந்த சைடில் பாருங்கள், நல்லா பனி படுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை விரலில் கூட கோடு போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சில்லுன்னு இருக்கும். இப்போ இந்த பாக்ஸை திறந்து இதில் உள்ள தண்ணியை வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் வடித்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் ஜாரில் வந்து நீங்கள் உளுந்தை போட்டுருங்க. உளுந்தை போட்டு நீங்கள் மிக்ஸி ஆன் பண்ணிவிடுங்க. ஆன் பண்ணி அரைக்க ஆரம்பிச்சிருங்க. உளுந்தை போடுறோம், மூடியை போட்டு அரைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் அந்த சில்னஸ் வந்து அப்படியே இருக்கும். நம்ம தண்ணியையுமே இந்த ஊற வச்ச தண்ணியை தான் நம்ம தெளித்து தெளித்து அரைக்க போகிறோம். இப்போ ஜார் சூடு ஏறாமல் இருக்கணும். நான் அந்த கோடு போட்டு காட்டுறது என்னென்னா அது சில்லுன்னு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் அந்த மிக்ஸி ஜாரில் சைடில் கோடு போடுறேன் பாருங்கள். மேலே மூடியில் கூட அந்த மாவு அந்த ஹோலில் இருக்கும் பார்த்திங்களா, அதில் கூட மாவு பொங்கி வந்துருக்கும் லைட்டாக. அப்போ இந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம அரைக்கணும். இப்போ மிக்ஸி மூடிலையும் சைட்லேயும் உள்ள மாவை வலிச்சு விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் மிக்ஸி ஜாரை ஓட்டி விடுங்க. அப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து அரைங்கங்க. இது மாதிரி ஒரு 2-3 தடவை மிக்ஸி ஜாரை நிப்பாட்டி நிப்பாட்டி மோட்ரு நிப்பாட்டி நிப்பாட்டி அரைச்சிங்கன்னா மாவு சூடேறாகாது. ஏற்கனவே ஊற்றுற தண்ணியும் சில்லுன்னு தானே இருக்கும். அதனால் மாவு நல்லா அரைஞ்சி வந்துடும். அப்புறம் உங்களுக்கு அந்த திட்டம் தெரியும், மாவு நல்லா அரைஞ்சிருச்சுன்னா இது 2 தடவை அல்லது 3 தடவை நீங்கள் கண்டினியூஸாக ஓட்டினீங்கன்னா 5 நிமிஷத்துக்குள்ளே அரைச்சிடலாம். ஆனால் நிறுத்தி நிறுத்தி ஓட்டுறதால ஒரு 2-3 தடவை நிப்பாட்டி ஓட்டிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்ப அரிசியையும் அதே மாதிரி எடுத்து அந்த தண்ணியை வடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு திரும்ப 2 தடவை 3 தடவை அப்படியே நிப்பாட்டி செக் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிருங்க. இப்போ கொர கொரன்னு இருக்குது, நர நரன்னு இருக்குது பாருங்கள். அடுத்தது கொஞ்சம் நைஸாக வரும். நான் அப்பயும் நிப்பாட்டியிருப்பேன். அடுத்தது 3வது தடவை தான் நல்லா ஓரளவு ரவை பதத்தில் தாங்க அரைக்கணும். இது ரொம்ப பெரிய ரவை மாதிரி இருக்குது. இன்னும் அடுத்த ஸ்டேஜ் பாடும்போது இது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது பார்த்தீங்களா? அதை விட திரும்ப 3வது தடவை காட்டுவேன், அது இன்னும் கொஞ்சம் சரியான அளவு வந்துடும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இட்லி வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் இந்த ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் இருக்கும். இதை கையாலேயும் நான் எடுத்து காட்டுவேன் பாருங்கள், அப்படி இருக்கும், நெரு நெரு நெருன்னு இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் உளுந்தோடு சேர்த்துருங்க. இதே மாதிரி மீதி உள்ள அரிசியையும் அரைச்சி எல்லா மாவையும் ஒன்றா ஒரே பாத்திரத்தில் கலந்து விட்டு உப்பு நான் வந்து இப்போ கையால் காட்டும்போது தெரியுதாங்க, நெரு நெருன்னு அதில் தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் மாவை வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிடலாம். திரும்ப மீதி உள்ள அரிசி எல்லாத்தையும் அரைச்சி இப்போ எல்லா மாவும் ஒன்றா ஆக்கியாச்சுங்க. இது 2வது ஜாரு 3வது ஜாரு இப்படி அரைச்சி எல்லா மாவும் முடிஞ்சிருச்சு. இப்போ நடுவில் உள்ளது அரிசி மாவு, அது உள்ளே அமுங்கி மேலே வந்து சைடில் வந்து உளுந்து மாவு. நம்ம வெந்தயம் போட்டதால் அந்த உளுந்து மாவு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். இப்போ நம்ம கரைக்க ஆரம்பிச்சிடணுங்க.
எப்பயும் நீங்கள் கையாலே கரைங்க, அப்போ தான் நல்லா மாவு வந்து பொங்கி வரும். நல்லா மேலே எலும்பி நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வேகமாக நல்லா கரைக்கணும். இதுக்கு கூட நான் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் அது ஒரு பெரிய வீடியோவும் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்த பிறகு நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு நான் பேசுகிறது உங்களுக்கு புரியும். இப்போ இந்த வேகத்தில் நம்ம பீட் பண்ணணுங்க. இந்த பீட் சவுண்டை கூட நான் தனி ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு வேகமாக நீங்கள் பீட் பண்ணி நல்லா மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ மாவு நிறையா இருந்துச்சுன்னா இன்னொரு பாக்ஸில் கூட நீங்கள் கொஞ்சம் குறைச்சி வச்சிடலாம். இப்போ நிறையா தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் இறக்கி எடுத்து வச்சுட்டு சைட்லலாம் விளிம்புலலாம் தெளிக்கும். ஆனாலும் நீங்கள் பார்த்து நீங்கள் நல்லா பீட் பண்ணிங்கன்னா ரொம்ப வெளியில் சிதறாது. வேகம் இருக்கணும், அதே நேரத்தில் வெளியில் சிந்தாமையும் பார்த்துங்க. சப்போஸ் சிந்துச்சுன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுற வேலை நமக்கு அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் நல்லா பீட் பண்ணிவிட்டு அரிசியும் உளுந்து ஒன்றா மிக்ஸ் ஆனது அந்த கை ரொட்டேஷனை பார்த்திங்களா, ஒரே டைரெக்ஷனே நான் சுற்றுவேன். ஆப்போசிட் டைரெக்ஷனில் நம்ம சுற்றக்கூடாது. ஒரே டைரெக்ஷனில் சுற்றினோம்னா ஒரு 5 நிமிஷமாவது இப்படி அடித்து கரைச்சி வச்சிட்டோம்னாங்க மாவு நல்லா இருக்கும். சட்டியில் எப்பயுமே முக்கால் பங்குக்கு அதில் அரை பங்குக்கு இந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி இது போதும் அப்படிங்கிறதால அந்த ஜார் தண்ணியை ஒரு கிண்ணத்தில் மாற்றி ஒரு துளியோடு உப்பு போட்டு வச்சிட்டிங்கன்னா மறுநாள் நம்ம மாவு எடுத்து பார்க்கும்போது இந்த தண்ணி பத்தலைன்னா நம்ம அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். போட்டுட்டு ஒரு 5 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதுங்க நல்லா மாவு, இப்போ வெயில் காலம் பார்த்திங்களா, அதில் மாவு வந்து லைட்டாக எலும்பி இருந்துச்சு. நான் மாவை கொஞ்சம் குறைச்சி தான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தான் இந்த கரைச்ச பாத்திரத்தில் வச்சுருக்கேன். நான் கரைச்ச அளவை விட திரும்ப கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது, வெண்ணெய் மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வந்து 5 மணி நேரம் தான் நான் வெளியில் வச்சேன். திரும்ப தூக்கி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்து அதுக்கு மேலே புளிக்க வேண்டாம் அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் நமக்கு எலும்பி வருங்க. இப்போ எலும்பி வர்றப்ப நான் அந்த மாவை காட்டுறேன் பாருங்கள். கரண்டியை போட்டு கிண்டும் போது பாருங்கள், நம்ம கரைக்கும் போது தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ மாவு பார்த்திங்களா எப்படி பொங்கி வந்திருக்கு பார்த்திங்களா. இதை விட நீங்கள் இன்னும் கொஞ்சம் புளிப்பு தேவைன்னா உங்களுக்கு வந்து நல்லா நீங்கள் வச்சுக்கலாம். இதை நான் வந்து 5 மணி நேரம் கழித்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நான் திரும்ப அப்படியே தூக்கி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறம் இட்லி ஊற்றுறப்ப நான் எடுத்துக்கலாம் அப்படின்னு. இப்போ இதுக்கு வந்து தக்காளியும் வெங்காயமும் வதக்கி அதோட கொஞ்சம் உளுந்து கருப்பு உளுந்தெல்லாம் போட்டு அரைச்ச சட்னி. இது சைடு தனியாக உங்களுக்கு ரெசிபி வரும். இப்போ இந்த சட்னி அரைச்சாச்சுங்க. இதையுமே நான் இப்போ இட்லி ஊற்றியாச்சு. அது திறந்து பார்த்தா நல்லா பஃபியாக இருக்கு பாருங்கள். இட்லி ஊற்றுற வீடியோலாம் உங்களுக்கு காட்டலை, அது ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ இந்த இட்லியும் நல்லா வெந்து எடுத்தாச்சு. அப்புறம் இது தக்காளி வெங்காய சட்னி வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்து பொடி. இந்த உளுந்தில் எப்படி பொடி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். கருப்பு உளுந்தில் இட்லி பொடி அரைச்சிருக்கிறேன், அதுவும் நம்ம சேனலில் இருக்குது. அடுத்தது அதில் எண்ணெயை ஊற்றியாச்சு. இது நான் மொதல் சட்னி. அதுக்கு பிறகு ஒரு கிண்ணத்தில் சாம்பார் வச்சுருந்தேன், அதை தூக்கி வைக்க மறந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் தோணுச்சு. சரி அப்படின்னு அந்த சாம்பாரையும் தூக்கி நடுவில் வச்சாச்சுங்க. இவ்வளோ தான் இட்லி மாவு அரைச்சாச்சு. அதுக்கு தக்காளி வெங்காய சட்னி, கருப்பு முழு உளுந்து பொடி. இது காரம் இல்லாமல் கொஞ்சம் அரைச்சாச்சு, காரத்தோடு கொஞ்சம் அரைச்சாச்சு. ரெண்டு விதமாக தாங்க நான் எப்பயுமே சட்னி அரைப்பேன். கொஞ்சம் காரமாகவும் கொஞ்சம் காரம் இல்லாமல் ரெண்டாக பிரித்து அரைச்சிருவேன்.
அப்புறம் நடுவில் சாம்பார் வச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த சாஃப்டான இட்லி, இதுக்கு தோசையும் ஊற்றி பாருங்கள். தோசை ஊற்றும்போது ரொம்ப கட்டியாக மாவு இருக்குன்னா நீங்கள் அந்த கரைச்சி வச்ச தண்ணியை மிக்ஸி ஜார் அலசி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை ஊற்றி நீங்கள் கலந்துக்கலாம். தனியாக ஒரு கிண்ணத்தில் கலந்துக்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில்.